கான்செப்ட் வந்து ஆண்கள் உயரமானவங்களா பெண்கள் உயரமானவங்களா அப்படின்னு பேசினான். ஆனால் கடைசியாக வந்து எல்லாருமே ஒன்று தான், ரெண்டு பேருமே சமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பார்க்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு ஃபுல்லாகவே. ரொம்ப ஃபன்னாகவும் இருந்துச்சு, ஜாலியாக என்கேஜ்மெண்ட்டாகவும் போச்சு நல்லாவே.
இல்ல, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்கலாம் சொன்னாங்க, அப்படிலாம் இருக்கா என்ன?
அப்படிலாம் இல்லை, ஒரு நார்மலாக இப்போ கப்புள்ஸாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களாம் இந்த படத்தில் பார்த்தா கொஞ்சம் இருக்கும். டைவர்ஸ் ஆனவங்களாம் இப்படி இருப்பாங்களே, அவங்களாம் வந்து இந்த படத்தை பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ்வுக்காக ஒரு படம் எடுத்த மாதிரி அப்படின்னு.
கான்செப்ட் வந்து ஃபேமிலி ஓரியன்டா?
ஃபேமிலி, அதாவது கப்புள்ஸ்க்காக ஓரியன்ட் அது ஃபுல்லாக. அது மாதிரி.
ஓகே சார், இதுல வந்து வயலன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
வயலன்ஸ்லாம் இல்லை, வயலன்ஸ்லாம் இல்லை. யார் பெருசு யார் கீழே அது சொல்கிறதுக்கு தான் இங்கே. ஆனால் வந்து ஒற்றுமையாக காமிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்று தான், நீ மேலே இல்லை நான் மேலே இல்லை அப்படிலாம் சண்டை போடாமல் நம்ம ரெண்டு பேருமே ஒன்று தான், விட்டு கொடுத்து போகிறது தான். அது ஃபுல்லாகவே கான்செப்ட் ஃபுல்லாகவே விட்டு கொடுத்து போகிறது தான் சொல்லியிருக்காங்க ஃபுல்லாகவே.
டைட்டில் பார்த்தீங்கன்னா ஆண் பாவம் பொல்லாததுன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு பையன், எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
பொல்லாது. எனக்கு வயசு சின்னதானே, எனக்கு அது அந்த அந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இப்போ கல்யாணம் வர வயசில் அந்த மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஸ்டூடெண்ட் தான், அது அவ்வளோவா எனக்கு இது வரல.
யங்கஸ்ட்க்கு இது ஒரு நல்ல படமா?
நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு.
ஸ்டார் ரேட்டிங்னா 5க்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
கேட்கல.
ஸ்டார் ரேட்டிங் 5க்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
ஸ்டாருக்கு 3 கொடுக்கலாம்.
உங்களுக்கு பர்சனலா இதுல ஏதாவது சீன் கனெக்ட் ஆச்சா?
பர்சனலாக எதுவும் கனெக்ட் ஆகல.
ஆண் பாவம் பொல்லாது படம் பார்த்துட்டு வந்தோம்.
எப்படி இருந்துச்சு மூவி?
படம் வந்து எப்படி சொல்கிறது, இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு பொண்ணுங்களுக்காக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பொண்ணுங்கன்னா இந்த காலத்தில் இப்போது 2K பசங்களாம் கல்யாணம் பண்ணுறாங்களே, அவங்களுக்கான படம் இது. அவங்க ஆர்வ கோளாறுல கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அந்த பொண்ணுங்க எனக்கு அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அது வந்து இந்த படத்தினால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னோட லைஃப்பை பையனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க, அப்படி இல்லைன்னா உனக்கு ஏற்ற மாதிரி அந்த பையன் மாற்றிப்பான். நீங்கள் வந்து சண்டை போட்டு பிரியிறது அது ரீசனே இல்லை. படம் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபேமிலி, புதுசாக கல்யாணம் ஆன ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃபுக்கு நிறைய ஒரு எடுத்துக்காட்டெலாம் இருக்குது படத்தில். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, படத்தை பார்த்துட்டு ஒரு ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணணும்னு கற்றுக்கலாம். எமோஷ்னலாக நல்லா இருந்தது படத்தில், ரொம்ப சூப்பராக இருந்தது எமோஷ்னலாக. சண்டை போடலாம், சண்டை போட்டால் பிரியக்கூடாது, யார் சொல்கிற பேச்சும் கேட்கக்கூடாது. இந்த காலத்து பொண்ணுங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, சண்டை போடுறதே ஒரு பெரிய விஷயமா நினச்சிட்டு, நீ அதை பண்ண மாட்டேன்ற, நீ இதை பண்ண மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லை, லவ்னா அந்த லைஃப் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும். மேரேஜ் வரைக்கும் போயிடுறாங்க, சிம்பிளாக டிவோர்ஸை கொடுங்கன்னு கேட்குறாங்க. பசங்க அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எல்லாரையும் நான் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா பொண்ணுங்களையும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா பசங்களையும் கெட்ட பசங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
இது எப்படி ப்ரோ சட்டத்தை வச்சு பேஸ் பண்ணிருக்காங்களா?
ஓகேவா?
சட்டத்தை வச்சு இப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இருக்குல்ல படம்.
சட்டத்தை யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க படத்துலேயே ஒரு சில சீன்லாம் சொல்லியிருப்பாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்ட்டு. ஆனால் அதை யூஸ் பண்ணுறாங்க பொண்ணுங்க. மெயினாக பொண்ணுங்களுக்கு முக்கியத்துவன்றதை ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க பொண்ணுங்க. அந்த சீன்லேயே அந்த கோர்ட்லேயே சொல்லியிருப்பாங்க பாருங்களேன், அந்த பொண்ணு தான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த பையன் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான். அதுதாங்க பசங்க. பொண்ணுங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அதை கடைசி வரைக்கும். சீரியஸாக பொண்ணுங்க அதை கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அந்த பசங்கள்லாம் வந்து நாங்களாம் இறங்கி போயிடுவோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவோம். பொண்ணுங்க அப்படி இல்லை, நான் சொல்கிறதா சட்டம், நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு இருப்பாங்க.
உன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணிச்சு, பாப்பாவுக்கு பால் வாங்கினாருமா, பாப்பா அழுவுதான்.
இப்போ இந்த படத்துல ஆண் பாவன் டைட்டில் வச்சிருக்காங்களா,
உண்மையா நீ ஃபோன் எடுக்கல எனக்கு
ஆ
உண்மையாலுமே பசங்க பாவம் தான்.
வந்து இங்க நானே கேளு.
சத்தியமாக சொல்கிறேன், பசங்க ரொம்ப பாவம். இந்த காலத்து பொண்ணுங்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப பாவம்.
ஆமா ஆமா,
அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
பொண்டாட்டி லைன்ல இருக்குது, உன் பொண்டாட்டி லைன்ல இருக்குது, நானே கேட்டுறாத.
இவன் வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் என்னையுமா, சும்மா கலாய்க்கிறாங்க. என்ன புறா
சரி, ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கலாம். லவ் பண்ணுறவங்க மெயினாக வந்து பாருங்கள். 2K எல்லாம் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்க தான் அது இந்த மாதிரி பண்ணுறாங்க. ட்ரெடிஷ்னல் மாற்ற சொல்கிறாரு படத்தில். என்ன கருத்துனா ட்ரெடிஷ்னலாக மாற்ற சொல்கிறாரு.
ப்ரோ, இதுல வந்து என்னன்னா சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிச்சு அப்படின்னாங்க, அந்த மாதிரியா?
சிரித்து வயிறு வலிச்சதுன்னா கதை நல்லா தான் இருக்குது, காமெடியும் ஓரளவுக்கு இருக்குது. பட் கிளைமேக்ஸில் கொஞ்சம் எமோஷனல் கொண்டு போனாங்க. நல்லா இருந்தது, ஒரு ஃபேமிலி கண்டென்ட்ஸ் நல்லா இருந்தது.
அந்த டூ படத்துக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது எப்படி நடந்த?
அது வந்து காலேஜ் லைஃப்பை கொண்டு வந்தாங்க. காலேஜில் நீ லவ் பண்ணி அது பிரேக்கப் ஆனால் எந்த வழி கொடுக்கும் அப்படின்ற ஒரு கதையை கொடுத்தாங்க. இந்த படத்தில் வந்து கல்யாணம் ஆனால் எந்த மாதிரி ஒரு வழி இருக்கும், எதெல்லாம் நம்ம கடந்து போனோம் அப்படின்னு இது தெளிவாக சொல்லியிருக்காங்க.
சார், இந்த படத்துல நீங்க பார்க்கும்போது பர்சனலா ஏதாவது கனெக்ட் ஆச்சா உங்களுக்குன்ட்டு ஏதாவது?
எனக்குன்னு கனெக்ட் ஆச்சுன்னா நிறைய இருக்குது. படம் ஃபுல்லாகவே எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள், யாருன்னா சொல்கிறத வச்சு ஜட்ஜ் பண்ணாதீங்க. படத்தில் தேட்டரில் வந்து பார்த்துட்டு படம் வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, நல்லா இருக்குது படம். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்தது.
ஆண் பாவம்
மூவி எப்படி இருந்துச்சு சார்?
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
படத்துல வேலை செஞ்சேங்க, ஆனா நான் எதுவும் சொல்லலைங்க, வேணான்றேன்.
இதுல எது பேஸ் பண்ணி மூவி?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் டைவர்ஸ் பண்ணுறாங்களே, அதுதான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒய்ஃபுக்கோசரம் ஒய்ஃப் எது பொய் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மாதிரி நடிச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களால ஏற்றுக்க முடியல, அதனால் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க.
அதை நான் பார்த்தா என்னை கலாய்ப்பானுங்க. அதை அந்த படத்துல நான் வேலை செஞ்சா என்னை ஃபோன் பண்ணி எனக்கு கலாய்ப்பாங்க. அவரே ஃபோன் பண்ணி கலாய்ப்பாரு.
அது அவங்களுக்குள்ளே உணர்ந்துட்டு அதுலேருந்து வெளியில் வந்து டைவர்ஸ் இல்லாமல் சேர்ந்து வாழ்கிறது தான் கதை.
இதுல வந்து எப்படி லவ் பேஸ் பண்ணி நிறைய இருக்கா?
லவ்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்கோசரம் எல்லா பொய்யும் சொல்லிவிட்டு பொண்ணு பொய் சொன்னாலும் ஆம்பளை ஏற்றுக்கிறாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அதை ஏற்றுக்க முடியல. ட்ரெஸ்ஸிங் கான்செப்ட்லாம் வச்சு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது படம் இருக்குது.
ஃபேமிலி ஓரியன்டா?
கம்பல்சரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்க்கணும். இப்போ லவ் பண்ணுறவங்க கம்பல்சரி பார்த்தே ஆகணும்.
மூவில வந்து எதுவும் வயலன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
வயலன்ஸில் எதுவுமே கிடையாது.
ஏன்னா இது வந்து ரொம்ப ஃபன்னான மூவி, என்டர்டைன்மெண்டான மூவி, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது அப்படிலாம் சொல்றாங்க.
இல்லை, ஃபன்னுலாம் சொல்ல முடியாது. சிரிச்சு சிரிச்சுலாம் அப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் காமெடிலாம் இல்லை. கம்பல்சரி அப்படியே படத்தோடு சேர்ந்து போகுது காமெடி. கம்பல்சரி பார்க்கணும் எல்லோரும். Okay, thanks.
Okay, இதுல உள்ள சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
சாங்லாம் நல்லா இருந்தது, மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு.
ஸ்டார் ரேட்டிங் எவ்வளவு கொடுக்கலாம் சார்?
ஸ்டார் ரேட்டிங் 5க்கு 4 கொடுக்கலாம். Okay, thanks.
ஆண் பாவம் பொல்லாதது, ரொம்ப பொல்லாதது தான். சொல்லுங்கள்.
இல்ல, உங்களுக்கு கான்செப்ட் வைஸ் இதுல எது பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க மூவி?
எல்லா படத்துலையும் காமிக்கிறது தாங்க. லவ், டிவோர்ஸு சேம் ப்ராசஸ் தான். ஈகோ இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ரிலேஷன்ஷிப்ல ஈகோ இருக்கக்கூடாது.
இதான் நீ ஒரு மைக் வச்சுக்கோ.
இப்போ வந்து படம் வந்து ஆண் பாவம் பொல்லாதுன்னு ஒரு இது கொடுத்துருக்காங்களா, பையனா இப்ப பாக்கிறதுக்கு எப்படி இருந்துச்சு?
வழக்கம் போனால் நாங்கள் தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம், அட்ஜஸ்ட் பண்ணியே போக மாட்டீங்க நீங்கள்.
ஆமா.
சார், இது வந்து ஃபேமிலிக்கு ஓரியன்டான மூவி.
ஆ, இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஃபேமிலி ஓரியன்ட் தான். இப்போ என்கேஜ்மெண்ட் ஆயிருப்பாங்களே, அவங்க இந்த படம் பார்க்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபியூச்சரில் ஃபைட் வராது அவங்களுக்குள்ள பார்த்தாங்கன்னா.
ஸோ இப்போ வந்து இது வந்து என்னன்னா, முன்னாடி ரியோ நடிச்சிருப்பார்ல ஒரு படம், அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ண பார்க்கலையா?
ஜோ அது பார்த்தது இல்லைக்கா, இவர் பார்த்துருக்காரு.
அது இது நல்லா இருந்தது. அதோட ஓகேவா இருந்தது. ஹீரோயின் சாவாம இருக்கிறாங்க, அந்த படத்துல செத்துருவாங்க, கடைசி வரையும் வராங்க, நல்லா இருந்தது.
அதுல உள்ள சாங்லாம் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
ஆ ஓகே.
ஸ்டார் ரேட்டிங் எவ்வளோ?
2.5.
5க்கா 10க்கா?
2.5.
2.53 கொடுக்கலாம்.
சிரிச்சு வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க, அப்படிலாம் இருந்துச்சா?
அப்படி ஒரு சீன் இருந்தது. இன்டர்வல் முன்னாடி ஒரு சீன் ஒன்று வரும். ஒரு
சைடு ஆக்டர்ஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மெயின் ரோல் அவர்.
ஃபேமிலி புதுசாக கல்யாணம் ஆனவங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா பார்க்கலாம். அதே மாதிரி ஃபெமினிஸ்ட் பற்றி அவங்க நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு. ரியோ வந்து இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஆர்ஜே விக்னேஷ் வந்து இதில் சூப்பராக நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையான ஸ்கிரிப்டு. அவர் நல்லா வந்து கருத்து சொல்லியிருக்காரு. ஆர்ஜே விக்னேஷ் அவர் இல்லைன்னா படம் இல்லை, அவர் அருமையாக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி மாளவிகா அவங்க வந்து ஜோவில் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அது வந்து ஆடியன்ஸ் நிறையா பேர் ஃபீல் பண்ணியிருக்கோம், பசங்களும் சரி. இதில் வந்து கொஞ்சம் நல்லா அவங்க சேர்ந்துறதுனால கொஞ்சம் எல்லாருக்கும் ஹாப்பினஸ் இருக்குது. மற்றபடி படம் சூப்பர் மூவி. ஆள் எல்லாரும் வந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கு.
இல்ல, இதுக்கு முன்னாடி அவர் ஜோ படம் எடுத்திருப்பார்ல, அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது எப்படி அவரோட ஆக்டிங் இருக்கு? ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு புது படம் இல்ல.
ஆக்டிங் தான் புரியுது புரியுது. இது அதில் விட அதில் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஃபீலிங், அதில் எமோஷ்னல் நல்லாயிருக்கும். இதில் காமெடியிலேருந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே, இந்த படத்தோட டைட்டில் ஆண் பாவம்னு சொல்றாங்க. ஒரு பையனா இருக்கும்போது உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் தோணும் இல்லையா, என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆண் பாவம்னா அது படத்தோட டைட்டில் வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. அது எப்படின்னா பசங்க ஃபஸ்ட்டு கஷ்டப்படுறாங்க மேரேஜ் ஆகி, அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரியலைஸ் ஆகி அவங்க லைஃப்பில் எப்படி இருக்கணும்ன்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இதாக இருக்கிறாங்க, நல்லா தான் இருக்குது.
உண்மையாலுமே ஆண் பாவமா பசங்க?
இல்லை பசங்க பாவம் தாங்க, ஆனால் இருந்தாலும் இவங்கள்ட்ட மாட்டிட்டு முழிக்கிறது ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கும். அவங்க எல்லாம் ரியல் ஸ்டோரி தானே, அப்படி தானே பசங்களாலே.
ஓகே, மூவியோட சாங்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, எல்லா சாங்குமே நல்லா இருந்துச்சு. எமோஷ்னலாக ஒரு சாங் வருது, அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
சரி, இந்த படத்தை பார்க்கும்போது சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிச்சு அப்படிலாம் சொல்றாங்க.
அதான் ஆமாம், எல்லாருமே படத்தில் எல்லாம் உட்காந்தவங்க எல்லாருமே சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆர்ஜே விக்னேஷ் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவர் சித்துன்னு ஒரு கேரக்டரில் நம்ம குடும்பஸ்தன் மூவியில் பண்ணியிருந்தார் காமெடின்னு, அவர் பண்ணியிருந்தார். அவர் பேர் தெரியல, அவர் நல்லா பண்ணியிருந்தாங்க. மாளவிகா நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் திரௌபதி மூவியில் அவங்க ஹீரோயின் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்க
நீங்க இந்த படம் பார்க்கும்போது பர்சனலா உங்களுக்கு ஏதாவது சீன் கனெக்ட் ஆச்சா?
ஆச்சுன்னா எப்படி சொல்கிறது, லவ் பண்ணுற பசங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்க்கலாம். லவ் பண்ணுற பசங்க வந்து பார்க்கலாம், கப்பலாக வந்து பார்க்கலாம், எல்லாம் நல்லா கனெக்ட் ஆகும்.
ஓகே, ஸ்டார் ரேட்டிங் 5க்கு எவ்வளவு கொடுக்கலாம் சார்?
5க்கா 4 கொடுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
ரியோ படம் பார்த்தோம். ஆண் பாவம்.
ஓகே, மூவி வந்து எது பேஸ் பண்ணி கான்செப்ட் கொண்டு வந்து
கரண்ட்டாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ அந்த மாதிரி கரண்ட் சுச்சுவேஷனை பற்றி தான் எடுத்திருக்காங்க.
ஆனா சேர்ந்தே நிக்கலாமே நீங்களும். சொல்லுங்க.
ஸோ கரண்ட் சுச்சுவேஷனை பற்றி தான் எடுத்திருக்காங்க. ஸோ சண்டை வரப்போ யார் யார் மேலே தப்பு, அந்த மாதிரி ஈகோ இல்லாமல் எப்படி இருக்கணுன்றது. ஸோ இப்போ ஒரு சண்டை வந்துச்சுன்னா பையன் மேலே தான் ஃபுல் சண்டையோ அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவங்க பக்கமும் என்ன சுச்சுவேஷன் இருக்குதுன்றத கவனிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா எமோஷ்னலாக எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது.
ஃபேமிலி ஓரியன்டான மூவியா?
ஃபுல்லாகவே ஃபேமிலி ஓரியன்டாக தான்.
ஓகே. இதுல அவர் முன்னாடி ஒரு படம் பண்ணியிருப்பாரு, அந்த படத்துக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு? ஜோ படத்துக்கு
ஜோ அது வேற, இது லவ்வர்ஸாக வந்து அதை வந்து நல்லா காட்டியிருப்பாங்க. இது வந்து ஃபேமிலியாக வந்து நல்லாயிருக்கு. இப்போ கரண்ட்டாக வந்து இப்போ ஒரு அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா இந்த படம் பார்க்குறப்போ ஒரு புரிதல் வரும்னு தோணுது.
படம் ஃபுல்லாக மெசேஜாக சொல்கிறாங்களா எப்படி?
நல்லா இருக்கு, காமெடியாகவும் போகுது.
காமெடியாகவும் போகுது சார் படம்.
அப்படியே என்ன சொல்கிறது, நம்மளோட வாழ்க்கையை எடுத்து வச்சிருக்க மாதிரி ஒரு லைஃப்பை கரண்ட் சுச்சுவேஷனை அப்படியே எடுத்து வச்சிருக்க மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
இதெல்லாம் சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்கிறதுலாம் சொன்னாங்களா, அந்த மாதிரி இருக்கா?
ஐயோ எமோஷனல் அழுகையோ லாஸ்ட்லலாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறது, ஈகோ இல்லாமல் வாழணும்னு இப்போது ஜென்ரலாகவே பெண்கள் மேலே வந்து சொல்கிறாங்க. இந்த பெண்கள்னு சொல்லலை, என்ன சொன்னாலும் பெண்கள் சொல்கிறத நம்பாமல் பையன் மேலேயும் வந்து அவங்க பக்கம் இருக்கிற நியாயம் என்னன்றதை வந்து நல்லா காட்டியிருக்காங்க.
யாரோட கேரக்டர் ரொம்ப இதுவாக இருக்கு, பிடிச்சிருக்கு?
ரியோட கேரக்டர் தான் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
இல்லை, வக்கீலாக நடித்தார் அவர்.
ஆமாம், அந்த வக்கீல் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு. அந்த காமெடி அவர் செம்மையாக அவரோட கேரக்டர் சூப்பராக இருந்தது. அவரோட ஃபேமிலி இது எல்லாமே வச்சு.
ஆர்ஜே விக்னேஷ் சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆர்ஜி விக்னேஷ் தான் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க.
அவர் நல்லா நடிச்சார்.
எமோஷ்னலாக இருக்குது, நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.
மியூசிக் சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லா சாங்ஸுமே நல்லா தான் இருக்குது. எல்லாமே வந்து அந்த ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ஓரியன்டாக நல்லா கொடுத்துருக்காங்க. லவர் சீனாகவும் கொடுத்துருக்காங்க,
ஹீரோ ஹீரோயினுக்கு இது ரெண்டாவது படம். ஃபர்ஸ்ட் படம் ஜோ, இது ரெண்டாவது படம். எப்படி பாக்குறீங்க?
அதுவுமே நல்லா இருக்குது. அது லவ்வர்ஸாக, இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேருமே ரெண்டு பாண்டிங்னு சொன்னால் அதான் நல்லா நடிச்சிருக்காங்க.
பாண்டிங்.
ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த ஈகோ கிளாஷ் ஆகுறதுனால என்னெல்லாம் பிரச்சனை வருது, அதை எப்படி மாற்றிக்கணுன்றதை நல்லா காட்டியிருக்காங்க.
இந்த காலகட்டத்துக்கான தேவையான படமா?
ஆமாம், கரெக்டாக கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க, இல்லை ஒரு லவ்வர்ஸ் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி வச்சு எடுத்திருக்காங்க.
இல்ல, அந்த படம் பார்க்கும்போது அங்க உட்காந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எமோஷனலா எதுவும் கனெக்ட் ஆச்சா?
நல்லா இருக்கு. எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்குதா. ஒரு சில நேரத்தில் நாங்களே சண்டை போடுறப்போ வந்து தெரியும்ல, நம்ம அவங்க மேலே தான் தப்பு, அவங்க மேலே தான் தப்புன்னு சொல்லுவோம். இப்போ யோசிச்சா அவங்க பக்கமும் வந்து நம்ம பொறுமையாக இருந்து யோசிக்கலாமேன்ற மாதிரி ஒரு நல்ல இது.
இது யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களை பார்த்தா கண்டிப்பா
எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். எதுவுமே வந்து நல்லா ஃபேமிலியாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
என்டர்டைன்மெண்ட் மூவி.
சார், இப்போ இந்த படத்துல ஆண் பாவம் போல டைட்டில் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு பாய், நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஆமாம், அவங்களும் பாவன்ற மாதிரி தான் இருந்தது.
அப்படியா?
பெண்களும் பாவன்ற மாதிரி
ஆமாம், அவங்க பக்கமும் உட்காந்து யோசிக்கணும் கொஞ்சம். நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம்.
ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக காட்டிக்கிறாங்கன்னா எப்படி?
ரெண்டு பக்கம் ஈக்குவலாக காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
உங்களுக்கு அந்த படம் பார்க்கும்போது என்ன பர்சனலா கனெக்ட் ஆச்சு இந்த படத்துல? ஏதாவது ஒரு சீன் எனக்கு இது கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லலாம்.
சண்டை போடக்கூடாதுன்னு தான் கனெக்ட் ஆயிடுச்சு. நல்லா பார்த்துக்கணும்.
பாத்தீங்க.
ஆண் பாவம் பொல்லாதது.
ஓகே, இது வந்து யங்கஸ்டுக்கான ஒரு
யா, யங்ஸ்டர்ஸ்னு சொல்ல முடியாது, ஆல் மேல் ஃபீமேல் எல்லாருக்குமே இந்த இது வந்து இருக்கு. ஸோ எஸ்பெஷலி வந்து இங்கே மேல் மேலே வைக்கிற சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனாக இந்த படம் இருக்குது. ஸோ எது பண்ணாலும் இங்கே மேல் சாவனிசம்ன்ற வேர்டை வந்து சும்மா த்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ராப்பர் ஜஸ்டிஃபிகேஷனாக இந்த படம் இருக்குது. யா.
இதுல வந்து பேஸ் ஃபேமிலி ஓரியன்டான மூவி அப்படின்னு.
யா, ஃபேமிலி ட்ராமா தான், ப்ராப்பர் ஃபேமிலி ட்ராமா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது அப்படின்லாம் சொல்றாங்க.
அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து காமெடி ரோலர் கோஸ்டராக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ப்ராப்பர் எமோஷ்னலாக பண்ணியிருக்காங்க. யா, குட்.
ஸோ இவர் வந்து முன்னாடி ஒரு மூவி எடுத்திருப்பாரு, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
ஸோ அந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது இது
இல்லை, எப்பயுமே வந்து இன்னொரு படத்தையும் இன்னொரு படத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம். ஸோ அது வேற, இது வேற. ஸோ இந்த படம் வந்து ஹோல் க்ரூவையுமே வந்து அடுத்த கிராஃபை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு it will help. யா.
இதுல உள்ள சாங்லாம் எப்படி சார் இருக்கு?
தெறிக்க விட்டுருக்காங்க. சித்து நான் கலக்கிட்டாரு
ஓகே, இதுல ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 5க்கு எவ்வளோ தரலாம்?
ப்ரோ.
ஸ்டார் ரேட்டிங் 5.
இல்லை, அந்த கொடுக்குற அளவுக்குலாம் நம்ம எதுவும் இல்லை. யா, சூப்பராக பண்ணியிருக்காங்க. குட்.
உங்களுக்கு பர்சனலா இதுல ஏதாவது?
இல்லை, அப்படிலாம் இல்லை. I'm just 24, அவ்வளோதான். யா.
Okay okay, thank you.
ஆண் பாவம் பொல்லாது.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோ.
நீங்க இழுத்துட்டே போறீங்களே.
இல்ல இல்ல, நீங்க என்னங்க ஆண் பாவமா சார்?
ஆ, ஆண் பாவம் பொல்லாது.
இந்த மூவியோட கான்செப்ட் எது பேஸ் பண்ணி இருக்கு?
ஃபுல்லாக ஃபேமிலி, லைக் புதுசாக மேரேஜ் ஆன கப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும், அந்த ப்ராப்ளம்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி.
ஓகே, இப்போ இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்டான மூவி, ரொம்ப சிரிப்பா இருக்கு படம் பார்க்கவே அப்படிலாம் சொல்றாங்க. அது
ஆ ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நல்லா காமெடியாக சூப்பராக எங்கேஜிங்காக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபும் நல்லா தான் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சென்டிமெண்ட் கலந்து இருந்துச்சு. ஒரு ஹாப்பி எண்டிங்காக தான் முடிஞ்சிருந்துச்சு.
இதுல வந்து லவ் பேஸ் பண்ணி இருக்கா? ஏன்னா முன்னாடி இவர் ரியோ இருக்கார் இல்லையா, ஒரு மூவி ப்ரீவியஸா அது வந்து லவ் கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ம் ம் இதுவும் லவ் பேஸ் பண்ணி தான் இருக்குது.
இந்த மூவி எப்படி இருக்கு? அதை எதிர்பார்க்க
பட் லவ்க்கு அப்புறம் ஃபேமிலி இருக்குல்ல, ஸோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
மூவில சாங்லாம் எப்படி இருந்தது சார்?
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஃபேமிலி ஓரியன்டா.
ஆ, கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
இந்த மூவில வயலன்ஸ் இந்த மாதிரி எதுவும்?
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னு தான்.
ஓகே, மூவிக்கு ஸ்டார் ரேட்டிங்னா 10க்கு எவ்வளோ?
ஆ, 9.5 தருவேன்.
உங்களுக்கு இந்த மூவி அங்கே பார்க்கும்போது ஒரு ஃபீல் ஆயிருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணி?
ஆ, நான் ஃபேமிலி மேன்ல, ஸோ ஆம்பளைங்க படுற கஷ்டத்தை பற்றி சொல்லும் போது கொஞ்சம் சந்தோஷம் நல்லா இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. Thanks, thank you sir.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.